நெல்லை நாடாளுமன்ற தொகுதியில் பாரதிய ஜனதா கட்சி சார்பில் போட்டியிடும் நயினார் நாகேந்திரன் சிவந்திப்பட்டி கிராமத்தில் தாமரை சின்னத்திற்கு வாக்கு கேட்டு பொதுமக்களிடம் வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டார். அப்போது சிவந்திப்பட்டி கிராம மக்கள் அண்ணாச்சி அண்ணாச்சி பட்டியல் வெளியேற்றம் என்னாச்சு என்று நயினார் நாகேந்திரனிடம் கேள்வி எழுப்பினர். இதற்கு நெல்லை நாடாளுமன்ற தொகுதியில் போட்டியிடும் வேட்பாளர் நயினார் நாகேந்திரன் தொடர்ந்து சட்டமன்றத்தில் தேவேந்திரகுல வேளாளர் சமூகத்தின் நீண்ட நாள் கோரிக்கையை முதல் முதலில் பேசியவர் நயினார் நாகேந்திரன் என்றும், தொடர்ந்து பாஜகவால் மட்டுமே பட்டியல் வெளியேற்றம் கொடுக்க முடியும், மற்ற எந்த கட்சியாலும் பட்டியல் வெளியேற்றம் கொடுக்க முடியாது என நயினார் நாகேந்திரன் சிவந்திப்பட்டி மக்களுக்கு தெரிவித்தார். மேலும் தாமரை சின்னத்திற்கு வாக்களித்தால் உங்களுடைய கோரிக்கையை விரைவில் நிறைவேற நான் நாடாளுமன்றத்தில் பேசுவேன் என்று அம்மக்களிடம் நம்பிக்கையை ஏற்படுத்தி பிரச்சாரத்தை முடித்துச் சென்றார்.
தர வேண்டும்.
அண்ணாச்சி அண்ணாச்சி
இன்னொரு
பட்டியல் வெளியிட்டா என்னாச்சு?
அண்ணாச்சி அண்ணாச்சி
பட்டியல் வெளியிட்டா என்னாச்சு?
ஒரு ஒரு நிமிஷம், ஒரு ஒரு நிமிஷம் பேசுறேன்.
அண்ணாச்சி அண்ணாச்சி,
பட்டியல் வெளியிட்டா என்னாச்சு?
அதுக்கு உறுதி கூறுங்க.
ஆமா, உறுதியா எங்களுக்கு வேணும், பதில் வேணும் உறுதியா.
நீங்க எல்லாம் நீங்க நிறைய பேர்
நீ யாருப்பா? எங்க ஊர்ல
நாங்க கேட்போம்டா, நீங்க அமைதியா இருக்கணும்.
நிறைய நிறைய பேர் நிறைய பேர் வாட்ஸ்அப்ல பார்த்துருப்பீங்க. சட்டமன்றத்துல நான் ஒருத்தன் தான் எங்கள் பகுதியில் தென் மாவட்டங்களில் அதிகமாக வசித்து வருகிற தேவேந்திரகுல வேளாளர்கள் சமூகத்தினர் பட்டியலிருந்து வெளிவர வேண்டும் என்று விரும்புகிறார்கள் அப்படின்னு நான் பேசியிருக்கேன். நீங்க பார்த்திருக்கீங்களா?
ஆமா, கண்டிப்பா. ஆமா, பார்த்தேன்.
நிச்சயமாக என்னால் முடிந்த அளவு பாராளுமன்றத்திலையும் உங்களுடைய குரல் நிச்சயமாக அங்கு போய் ஒலிக்கும். பட்டியல் இனத்திலிருந்து வெளிவர வேண்டும் கோரிக்கை வெகு நாளாக இருக்கிறது. ஆகவே இதையும் நிறைவேற்றி தர வேண்டும் என்று உங்கள் சார்பாக அண்ணன் திரு ஜான் பாண்டியன் அவர்களுடைய தாய் கிராமமான இந்த சிவந்தப்பட்டி கிராமத்திலிருந்து சொல்லுறேன். ஜான் பாண்டியன் அவருடைய நம்முடைய கூட்டணியில் இருக்கிறாங்க, உங்களுக்கு தெரியும். அவர் தென்காசியில போட்டியிடுகிறாங்க, இங்கேயும் ஓட்டு கேட்டு வருவாங்க. நானும் அவர்கள் ஜெயிக்கணும்னு அங்கே போய் ஓட்டு கேட்க நான் போக இருக்கிறேன். அதனால நீங்க எல்லாரும் ஒற்றுமையாக இருந்து தாமரை சின்னத்திற்கு வாக்கு இருந்தால் மட்டும்தான் உங்களுடைய கோரிக்கை நிறைவேற்ற முடியுமே தவிர வேற யாருனாலும் அந்த கோரிக்கை நிறைவேறாது என்பதை. ஆகவே தாமரை சின்னத்திற்கு உங்களது வாக்குகளை தாருங்கள் தாருங்கள் என்று கேட்டு அன்போடு நான் கேட்டு மீண்டும் ஒரு நல்ல சந்தர்ப்பத்தில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.